அடுத்து ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் பாதிக்கப்பட்டவங்க, ஆறாம் பாவகத்துக்கு உண்டான முடக்காதிபதி இருக்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா? ஆறாம் பாவகம் jathagam கொடுங்க, டேட்டா பத்தி போடுங்க.
20/10/1969 காலை 5:36.
காலையிலையா?
காலை. மயிலாடுதுறை.
ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம்? ஆண் ஜாதகம்.
ஆண்.
இப்ப சித்திரையில் இருக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரம் குறிகாட்டு தான். ஏன் நான் சனி பகவானை எடுத்தேன்? சனி பகவானை ஏன் எடுத்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானை ஏன் எடுத்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் முடக்காதிபதி. நமக்கு லக்கணம் போட்ட உடனே முடக்காதிபதி அவன் தான் தெரிஞ்சிட்டாச்சு. பெரும்பாலும் இந்த நான் அசுவதி மகம் மூலத்தை நீங்க பெரும்பாலும் ரொம்ப நோட் பண்ணி இனிமேத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அசுவதி மகம் மூலம் திருவாதிரை சதயம் சுவாதிக்கு உண்டான கணக்குகளை அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த கிரகத்தோடு என்ன இணைஞ்சு அமைஞ்சோட கணக்கு பார்க்கலாம். இது இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புப்படி பார்க்கும் பொழுது பூர்வீகத்துல, அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஆறாம் பாவகம் முடக்கு, ஆறாம் பாவகம் முடக்கு. அது போக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த ஜாதகர், ஜாதகருடைய தகப்பன், தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கடுமையான நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் சேமித்த சேமிப்புகளை நோயினாலேயோ அல்லது தேவையில்லாத பிரச்சனைகள் மூலியமாகவோ தலைமுறை தலைமுறையாக இந்த ஜாதகத்தினுடைய குடும்பம் பாதிக்கப்படும் என்பதை இந்த jathagam சனி பகவான் காண்கிறாரு. எப்படி நல்லா உழைப்பாங்க, உழைப்பு இருக்கும். அடுத்தபடியாக முன்னேற்றம் இருக்கும். இந்த இரண்டு விதமான விஷயங்களும் இந்த ஜாதகத்துல நோய், நோய் வம்பு வழக்குனால இந்த குடும்பம் முன்னேற்றம் அடையாது.
அப்ப உழைப்பும் முன்னேற்றமும் இருக்குது. ஆனா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தன்னுடைய முன்னோர்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய விஷயங்கள்ல பாதி பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு அந்த ஒரு ஜெனரேஷன் பாதிக்கப்பட்டு அடுத்து மீண்டும் பழையபடி இது வந்து வெட்டப்பட்ட மரம் என்பதை ஆறாம் பாவகம் மனசுக்குள்ள வச்சுக்கிறீங்க.
ஆ.
வளர்ந்திருக்கோம், காய்கனி கொடுத்துருக்கோம், ஒண்ணு காத்துல சாஞ்சிரும், இல்லாட்டா வெட்டப்பட்ட மரம் மீண்டும் துளிர்க்கும் போதே அது லேட் ஆகுமா லேட் ஆகாதா?
கண்டிப்பா ஆகும் சார்.
அதுதான் சார் ஒரு உதாரணம். வெட்டப்பட்ட மரம்.
ம்.
சனி பகவான் மேஷத்தில் இருந்து அசுவதி நட்சத்திரத்தை இருந்தால் தான் பெற்ற குழந்தைகளுக்காக வேண்டி தன்னுடைய வருமானங்கள் பூரா அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி நிறைய உங்க சம்பாத்தியம் உங்களுக்கு பொது பெரும்பாலும் சனி பகவான் மேஷத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் அநேகமாக நிற்பக்கும் பொழுதுதான் பெரும்பாலும் ஜாதகர் ஜனனமாகக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. மேஷத்துல சனி பகவான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் பெற்ற பிள்ளைகள் மூலியமாக அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தன்னுடைய அனைத்து விதமான விஷயங்களையும் அவர்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. ஓகேங்களா?
கரெக்ட்.
அது போக இந்த ஜாதக பாதகத்துல வந்து திதி சூன்யாதிபதியினுடைய கணக்குப்படி பார்க்கும்பொழுது தசமி திதின்னு நீங்க பிறந்திருக்கிறதுனால ஏன் தசமி திதி நவமியா தசமி திதியான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு இந்த ஜாதகம் நீங்க உங்களுடைய தகப்பனார் மரணிக்கும் பொழுது நீங்க கூட இருக்க முடியாது, உங்க தகப்பனார் அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு பண்ண முடியாது. இப்படி ஏதோ ஒரு காலகட்டத்துல மாறி மாறி இந்த திதியினுடைய கணக்குகள் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துலதான் இதனுடைய கணக்கே. ஆனா ஆக மொத்தத்துல இந்த ஜாதகத்துல யாரு பிரதானமான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான் பிரதானமான ஆளு. குரு பகவான் லக்கணத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் பொழுது குரு பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்?
திதி சூன்யாதிபதி.
செவ்வாயுடைய நட்சத்திரமா? அதுவும் போக இந்த குரு பகவான் யோகாதிபதியும் இந்த ஜாதகத்துல கர்ணாதிபதியும் இணைந்திருப்பதுதான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு.
ஆமா சார்.
கர்ணாதிபதியும் இந்த ஜாதகத்தில் யோகாதிபதியும் இணைந்திருப்பதுதான் இந்த ஜாதகருடைய சுய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முன்னேற்றம். மொத்தத்துல ஆறாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு ஒரு, அதாவது நின்று நிதானிச்சு வளர விட்டுறோம், வேர் வைக்க செடி வரும், மரம் பறந்துகிட்டே இருக்கும், கனி கொடுக்கும், காய் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். ஒண்ணு புயல சாஞ்சிரும், இல்லாட்டினா யாராவது வெட்டப்படுவார்கள், மீண்டும் துளிப்பார்கள். இப்படி தன்னுடைய கருமா தொடர்ந்து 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 மேல வந்து எம்பி மேல வந்து எம்பி அப்படியே போய்கிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் ஆறாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு என்பதெல்லாம் மறந்துடாதீங்க.
ஆறாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு இதுதான். இதை நம்ம மெயின்ல செட் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், உள்வாங்கக்கூடிய வகுப்பா இருக்கும், ரொம்ப பயணங்கள் தெளிவான பயணங்களா இருக்கும். இதுல நம்ம panchangam த்தை பத்தி அடுத்து நம்ம பார்க்கும்போது தசாபுத்திகளை எப்படி பிரிக்கிறது, ஒரு ஜாதகத்துல கிரகமைப்புகளை எப்படி பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து தெளிவா பொறுமையா இந்த வகுப்புக்கு வந்து பதட்டமா வேண்டாம், பொறுமையா போகலாம். சீரியல் படம் பார்க்குற மாதிரி போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு 3 மாசத்துக்குள்ள இந்த நம்ம வகுப்புல படிக்கிறவங்க எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை அப்படி கண்ணை மூடி கண் திறக்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு பயணிக்குண்டான சூழ்நிலை இருக்கும். நமக்கு இந்த வகுப்புல வந்தவங்க எல்லாருமே ஒரு ஜோதிட ஜாம்பவனாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு உறுதியாக உண்டு. சரியா? இதுல கன்னி லக்கணம் போட்ட உடனே சனி பகவான் வந்து அசுவதில இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நீங்களும் பிராக்டிஸ் ஆகணும். இதுதான் கணக்கு. ஓகேங்களா? ஆறாம் பாவகத்துக்குண்டான விளக்கத்தை எழுதி. சந்ததிகளில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஆனால் தலைமுறை அடுத்த தலைமுறை முன்னேற்றம் வரும் பொழுதே நோயினாலோ அடுத்த தலைமுறை முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அடுத்த தலைமுறை முன்னேற்றத்திற்கு வரும் பொழுதே ஒண்ணு நோயினாலோ அல்லது தேவையில்லாத வம்பு வழக்கினாலோ, தேவையற்ற வம்பு வழக்கினாலோ வம்பு வழக்கினால் அல்லது பேராசையினால் வாழ்க்கை பாதிக்கப்படும்.
அதாவது பிராக்கெட்ல எழுதிக்கிறதுக்கு ஆறாம் பாவகத்துக்கு வெட்டப்பட்ட மரம் மாதிரி, ஆனா மரம் சாஞ்சிடாது, ஆனா வெட்டப்பட்ட மரம் அல்லது புயலால் பாதிக்கப்பட்ட மரம். ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளா புயலால் பாதிக்கப்பட்டது, விடு விடு, அது வேண்டாம், அப்படி வெட்டப்பட்ட மரம் போடு. இவர்கள் அநேகமாக பிறக்கக்கூடிய திதி துவிதியை, அஷ்டமி, அநேகமாக பிறக்கக்கூடிய திதி துவிதியை, அஷ்டமி, அதுபோக நவமி தசமி ரெண்டையும் பிராக்கெட்ல ஒண்ணா போடு. தசமி சதுர்த்தசி திதி, இந்த திதிகளை தான் ஆறாம் பாவகம் முடக்காதிபதியானவர்கள் பிறப்பார்கள். பெரும்பாலும் அவயோகி இந்த ஆறாம் பாவகம் பாதிக்கப்படுபவர்களுக்கு அவயோகியாக யார் வருவார்கள்னு கேட்டீங்கன்னா, அவயோகி புதன், சூரியன், குரு இவர்களுக்கு அவயோகியாக வருவார்கள்.
இதுல ஒரு சூட்சுமம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆறாம் பாவகாதிபதி முடக்காதிபதி ஆனாலும் அவருடைய தன்னுடைய பணியை ஆறாம் பாவகாதிபதி முடக்காதிபதி ஆனால் தன்னுடைய பணியை அவயோகியிடம் ஒப்படைத்து விடுவார். இது ரொம்ப சூட்சுமமான விஷயம், நோட் பண்ணிக்கிறேங்க. ஆறாம் இடத்துக்கு அதிபதி யாருக்கு போய் பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் செய்ய வேண்டிய வேலையை யார்கிட்ட ஒப்படைப்பார்னா அவயோகிட்ட போய் ஒப்படைப்பாரு. இப்ப அவர் ஜாதகத்தை சார் ஜாதகத்தை கொண்டாங்க சார், இந்த ஜாதகம் என்ன ஜாதகம்? இப்ப இவருக்கு அவயோகி யாரு சார்?
சூரியன் சார்.
சூரியன். எங்க இருக்கிறாரு? இவர் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு அதிபதி? 12ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்ப அந்த 12ஆம் இடத்துக்கு அதிபதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவருடைய வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முடக்காதிபதி யாரு? சனி பகவானா?
ஆமா சார்.
அவர் எங்க இருக்கிறாரு? மேசராசி மண்டலம்.
மேஷத்துல.
ரைட்டு. இப்ப இவர் ஜாதகத்துல அவயோகி யாரு?
சூரியன்.
இப்ப சனி பகவான் வந்து முடக்காதிபதி ஏழாம் பார்வையாக யாரை பார்ப்பாரு? அவயோகிய பாப்பாரா? இப்ப அவயோகியுடைய ஸ்தானம் என்ன ஸ்தானம்? இந்த ஜாதகத்திற்கு சூரிய பகவான் ஒரே ஆதிபத்தியம் தான். இப்ப அவயோகியுடைய சாரம் என்ன சாரம்? எத்தனாம் பாவகம்? 12ஆம் பாவகமா? அப்ப 12ஆம் பாவகம் என்பது அயனசயன போகத்தினுடைய கணக்கா? தான் இருக்கக்கூடிய இடம் அயனசயன போகம், சொந்த பந்தங்களோடு பயணிக்கக்கூடிய விஷயங்கள் தானே சூரியன். 12ஆம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தினுடைய பாவகம், பாவகத்தினுடைய பாவகத்துடைய காரகத்துவா? கரெக்டா? அப்ப இப்ப இந்த சனி பகவான் முடக்காதிபதியான சனி பகவான் பெரும்பாலும் ஆறாம் இடம் முடக்காதிபதி ஆனால் அந்த முடக்காதிபதி கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த ஜாதகம் தன்னுடைய முடக்கு வேலையை அவயோக கிரகத்துடன் ஒப்படைத்து விடுவான் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. அப்ப இவருடைய வாழ்க்கையில தான் பிறக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் இவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாது. இவர் தான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியிடமோ வெளிநாடோ வெளியூரோ வெளிமாநிலமோ சென்றால் மட்டும்தான் இவருடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. சரியா? அப்ப ஆறாம் பாவகம் முடக்காதிபதி யார்கிட்ட போய் ஒப்படைப்பா தன்னுடைய பணிய?
அவயோகி.
அவயோகிட்ட தான் ஒப்படைக்கணும். ஆறாம் பாவக முடக்காதிபதி கிரகத்திற்கும் அந்த ஜாதகத்தினுடைய அவயோகிக்கும் ஒண்ணு வீடு அல்லது நட்சத்திர தொடர்பு அல்லது அவயோக தொடர்பு உறுதியாக இருந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்ல. இதை கான்பிடண்டா மனசுக்குள்ள வச்சுக்கிறேங்க. ஓகே?
அப்ப முடக்காதிபதியினுடைய வேலையும் முடக்காதிபதியும் பண்ணிட்டு அந்த ஜாதகத்திற்கு யாரை ரிலீஸ் பண்ணணும்?
அவயோகியை ரிலீஸ் பண்ணணுங்க ஐயா.
கண்டிப்பாக எழுதிக்கிறீங்க. இது முக்கியமான சூட்சுமமான விஷயம். ஆறாம் பாவகத்துக்கு அதிபதி முடக்காதிபதி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜாதகத்தினுடைய அவயோகி ரிலீஸ் பண்ணணும். என்ன சாமி எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க? ஆறாம் பாவகம் முடக்காதிபதி வேற யாராவது இருக்கிறீங்களா?
ஐயா கடல் கண்ணதாசன் வணக்கங்க ஐயா.
நீங்க ஆறாம் பாவகமா? கடல் கட்டதாசன் ஐயா, தேய்பிறை துதிய திதியா?
ஆமாங்க ஐயா.
Right, okay. அவர் ஜாதகத்தை போட்டு கண்ணதாசன் சார் போட்டு.
ஐயா 15/11/1970ங்க ஐயா. இரவு 12:15. மன்னார்குடி, ஆண் jathagam.
மன்னார்குடி சொன்ன உடனே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த பெருமாளுடைய ஸ்தலம், முக்கியமான ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஸ்தலத்துல பெரும்பாலும் பிறப்பவர்கள் என்னுடைய ஆராய்ச்சியில புதன் பகவான் யோகியாகவோ புதன் கர்ணாதிபதியாகவோ வர்றாங்க. கொஞ்சம் பாருங்க, திருச்சி ஸ்ரீரங்கத்துல பிறக்கிறவங்க, அது மாதிரி மன்னார்குடியில பிறக்கிறவங்க, இந்த கும்பகோணத்துல வந்து சாரங்கபாணி பெருமாள் கோயில் பக்கத்துல பிறக்கிறவங்க, பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சம்பந்தப்பட்டதுல பிறந்தவங்க, அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க பூராமே புதன் பகவான் யோகியாக வந்திருக்கிறார். அது என்ன காரணம்னே தெரியல. அதுக்கு இனிமே ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணணும் போல தெரியுது. மன்னார்குடியில என்ன பெருமாள் இருக்கிறாரு? ராஜகோபாலாச்சாரி இருக்கிறாரு. ரைட். அது மாதிரி எனக்கு நான் பெரும்பாலும் பார்த்த வகையில பெரும்பாலும் இந்த சிவநாம யோகம் அல்லது விருத்தி நாம யோகம், இந்த மாதிரி பிரீத்தி நாம யோகத்துல அநேகமான பேர்கள் பிறந்திருக்கிறாங்க. இது என்னன்னே தெரியல, இது பிரபஞ்ச கூற்றா என்னன்னு தெரியல. சரி, ஓகே. இப்ப எழுதலாம், ஜாதகத்தை எழுதலாம். எழுதுங்க சாமி. இப்ப சூரியன் விசாரணத்தை அடிக்கும் போது முடக்கை வழிகாட்டக்கூடிய நட்சத்திரம் எது?
செவ்வாய். செவ்வாய்.
இண்டிகேட் பண்ணக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய். முடக்காதி இருக்கக்கூடிய வீடு செவ்வாயுடைய வீடு.
அவயோகி செவ்வாய்.
செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனி பகவானை பார்க்க மாட்டானா? அப்ப இதனுடைய அமைப்புக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் பாவகாதிபதி முடக்காதிபதி யாரோ அவருக்கும் அவயோகிக்கும் ஒரு தொடர்பு உண்டே. இப்ப thithi இவர் என்ன திதியில பிறந்திருக்கிறாரு? துவிதிய திதியில பிறந்திருக்கிறாரு. அப்படி கீழே பாப்பா, இந்த ஆறாம் பாவகத்துல என்னென்ன திதிகள்ல பிறப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
துவிதியை, அஷ்டமி, நவமி,
நவமி, தசமி, சதுர்த்தி திதி.
சதுர்த்தி.
அப்ப அவர் துவிதிய திதியில பிறந்திருக்கிறாரா? இதுதான் இந்த ஆறாம் பாவகத்துக்கு உண்டான சூட்சுமம்.
அப்ப ஆறாம் பாவகத்துக்குண்டான சூட்சுமத்தினுடைய கணக்கு எப்படி ஐந்தாம் பாவகத்திற்கு குருவும் சுக்கிரனும் இணைகிறானோ அது மாதிரி ஆறாம் பாவகத்துக்கு உண்டான கிரகத்திற்கும் அந்த ஜாதகத்திற்கும் அவயோகிக்கும் ஒரு தொடர்பு கண்டிப்பா இருக்கணும், இருந்தே தீரும். அப்ப ஆறாம் பாவகத்துக்கு உண்டான முடக்காதிபதி பரிபூர்ணமாக நிவர்த்தி பட்டதாக இருந்தால் முடக்காதிபதியையும் அவயோகியையும் ரிலீஸ் பண்ணும்போது அதனுடைய தன்மை அந்த சந்ததியிலிருந்து பாதிப்பிலிருந்து நிவர்த்தி ஆகி விடுவார்கள்.